Hello guys and welcome to B4U. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட் பாட் மேனுஃபேக்சரிங் business பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Amazonல ரொம்பவே ஃபாஸ்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஸோ இதோட மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான். ரொம்பவே கம்மியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் வந்து பண்ண முடியும். ஸோ இதோட கம்ப்ளீட் மேனுஃபேக்சரிங் டீடைல், அதுக்கப்புறம் இதோட இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ராஃபிட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த சிமெண்ட் பாட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் ஜஸ்ட் வந்து ஒரு சின்ன ஒரு ஹோம்மேட் பிஸ்னஸாகவே நம்ம வந்து இது பண்ண முடியும். ஸோ இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இதோட சிலிக்கான் மோல்டு அப்படிங்கிறதா இதோட மெயினான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த சிலிக்கான் மோல்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய different type of silicone moulds வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சைஸஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடல்ஸ் வந்து இந்த சிலிக்கான் மோல்டு வந்து நம்ம பை பண்ணிக்கிற முடியும். ஸோ இது வந்து நமக்கு அலிபாபா, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய இடங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலிக்கான் மோல்டு வந்து நம்ம கஸ்டமைசபிளாக நம்ம வந்து செஞ்சுக்கிட முடியும். ஸோ உங்களுக்கு என்ன மாடலில் வந்து நீங்கள் வந்து பார்ட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தக்கன வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சிலிக்கான் மோல்டு வந்து நீங்கள் கஸ்டமைசபிளாக நீங்கள் வந்து டிசைன் பண்ணிக்கிற முடியும். ஸோ இதுக்கு நிறைய வெப்சைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே அவைலபிள் இருக்குது. ஸோ அதில் வந்து உங்களுக்கான டிசைனை வந்து நீங்கள் 3D ஃபார்மேட்லையோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிசைன் ஐடியாஸ் வந்து நீங்கள் கொடுத்தாலும் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான டிசைன்ஸ் மேக் பண்ணி இதோட சிலிக்கான் மோல்டு வந்து நமக்கு வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சிலிக்கான் மோல்டு வந்து நீங்கள் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் ஸோ இது ஆல்ரெடி நான் முன்னாடி சொன்ன மாதிரி கஸ்டமைசபிளாக இல்லாமல் ரெடிமேடான சிலிக்கான் மோல்ட்ஸும் நமக்கு அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்தியா மார்ட் மாதிரியான வெப்சைட்ஸில் வந்து நீங்கள் இந்த சிலிக்கான் மோல்ட்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இதுக்குண்டான நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த சிலிக்கான் மோல்டு வந்து நீங்கள் பை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸோ இதோட ரா மெட்டீரியல் அப்படிங்கிறது சிமெண்ட் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரா மெட்டீரியல். ஸோ இந்த சிமெண்ட் வந்து நீங்கள் ஒரு நல்ல கிரேடில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பிராண்டில் இருக்கக்கூடிய சிமெண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் வந்து நம்ம வந்து இதை வந்து மிக்சராக வந்து நம்ம வாட்டர் ஊற்றி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட சிலிக்கான் மோல்டில் வந்து ஊற்றி ஓவர் the night நம்ம வந்து காய விட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுக்கும்போது இந்த பாட் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ரொம்பவே ஈஸியான ஒரு பிஸ்னஸ் ஐடியா. ஸோ இந்த பாட் வந்து நமக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் ராயலான கலர்ஸ், அதாவது வந்து ராயலாக இருக்கக்கூடிய கலர்ஸ் நீங்கள் வந்து நிறைய வந்து பார்த்துருப்பீங்க. கிரே, பிளாக், ஒயிட் இந்த மாதிரியான கலர்ஸ் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெயிண்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஸோ மேட் ஃபினிஷில் இருக்கக்கூடிய பெயிண்டிங்ஸ் வந்து பண்ணும்போது இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ராயல் லுக் வந்து அதிகமாக கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் முடிச்சு உங்களோட ப்ராடக்ட் வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதுக்கான ஃபோட்டோ ஷூட்ஸ் வந்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வச்சு ஷூட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வெளியில் வந்து ப்ராடக்ட் ஃபோட்டோ ஷூட்ஸ்னு நிறைய வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடங்களை நீங்கள் கொடுத்து உங்களோட ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணி Amazonல நீங்கள் லிஸ்ட் பண்ணி டேரெக்டாக வந்து சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கரெக்டான ஒரு சிலிக்கான் மோல்டு வந்து நீங்கள் சூஸ் பண்ணி கரெக்டான ப்ராடக்ட் நல்ல ஒரு டிசைனில் பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்டிவான ப்ராடக்ட் நீங்கள் வந்து மேக் பண்ணி முடிச்சிட்டீங்க. இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து ரொம்பவே நல்ல சேல்ஸ் வந்து உங்களால் Amazon and Flipkartஸில் நீங்கள் வந்து ஈஸியாகவே ரொம்பவே சுலபமாக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும். ஒரு அருமையான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து சைனா மாதிரியான கண்ட்ரிகள்ல இருந்து இம்போர்ட் பண்ணி நிறைய ப்ராடக்ட் வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு மத்தியில் நம்ம ஒரு மேனுஃபேக்சரராக நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் நீங்கள் செல் பண்ணும்போது நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆக முடியும். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் ரிலேட்டடான பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க நிறைய இந்த பூந்தொட்டி, ஜாடி இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு ஒரு மூவ்மெண்ட், ஒரு நல்ல ஒரு ஸ்டெப் அப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிஸ்னஸ்க்கு வந்து இது இருக்கும். ஸோ புதுசாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண முடியும். இன்கேஸ் லேடிஸாக இருந்தாலும் கூட இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் ரொம்ப சுலபமாக வந்து பண்ண முடியும். ஒரு அருமையான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான், ஓகேங்களா? ஸோ இதோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இதோட சிலிக்கான் மோல்டு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 1500லேருந்து 5000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கான காஸ்ட் வந்து வரும். ஸோ நீங்கள் வந்து என்ன மாதிரியான சிலிக்கான் மோல்டு, எந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இதோட காஸ்ட் வந்து வேரியேஷன் ஆகும். ஸோ நீங்கள் வந்து சிலிக்கான் மோல்டு வந்து சூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதோட இன்வெஸ்ட்மெண்ட் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிமெண்ட்டுக்கு வந்து வரும். ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நீங்கள் வந்து சிம்பிளாக இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட amazon அக்கௌண்ட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு அதுக்குண்டான GST, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் ஓனாக வந்து வெப்சைட் கிரியேட் பண்ணுறீங்கன்னா ஸோ அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு 10,000 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவாகும், ஓகேங்களா? ஸோ இதோட ப்ராஃபிட் டீடைல் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு ப்ராடக்ட், ஒரு தொட்டி, ஒரு சின்ன பாட் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு ஒரு 20 to 30 rupees தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செலவாக போகுது. ஸோ இதில் மெயினான காம்போனன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சிமெண்ட் தான். ஸோ கம்மியான அளவு தான் சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேவைப்பட போகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், பேக்கேஜிங் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் தான் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரப்போகுது, ஓகேங்களா? ஸோ இதோட 20 to 30 ருபீஸில் நம்ம வந்து இதை மேனுஃபேக்சரிங் பண்ணி ஸோ இதோட சேல்ஸ் காஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு 3 பார்ட் வச்சிருக்கக்கூடிய ஒரு காம்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 500 ருபீஸ்லேருந்து 600 ருபீஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு amazon அண்ட் flipkart வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு சேல்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இது வந்து நம்ம சேல்ஸ் ஆகுமா ஆகாது அப்படிங்கிறது செகண்டரி. ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் வந்து நல்ல சேல்ஸில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான். இன்றைக்கி இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட், ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் வந்து நிறைய பிளான் பண்ணுறதுக்கு, ஆஃபீஸில் டேபிளில் வைக்கிறதுக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் amazon flipkart தவிர உங்களுடைய சூப்பர் மார்க்கெட் நியர்பையில் இருக்கக்கூடிய கிஃப்ட் ஷாப் இந்த மாதிரியான இடங்களையும் வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து செல் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ப்ராஃபிட் இருக்கக்கூடிய ஒரு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான கைவினை பொருள் பிசினஸ் பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் B4U சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோ பார்த்த அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் நன்றி, வணக்கம்.